கடந்த சில வருஷமாவே பார்த்தோம்னா பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களும் குற்றச்சாட்டுகளும் ரொம்பவே அதிகரிச்சு வருது. இந்த நிலையில தான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிற ஒரு சிறுமி கிட்ட அந்த பள்ளி ஆசிரியர் பார்த்தீங்கன்னா தவறான முறையில நடந்திருக்காரு. ஸோ அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகுது. அவங்க பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு போறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து பாலியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அவங்க சொல்லதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெற்றோர்களை கண்டுபிடிச்சி அந்த ஆசிரியருக்கு தர்ம அடி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Police அழைச்சி போனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அந்த போராட்டத்தில் வெற்றியை அடைஞ்சிருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பெண்ணு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு கிராமத்துல உள்ள மீனவர்கள் பார்த்தீங்கன்னா வேலை நிறுத்தம் செஞ்சு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னதான் நடந்துச்சு, அந்த ஆசிரியரை பிடிச்சிட்டா அதுக்கப்புறம் எதுக்கு அந்த கேஸ் அப்படின்னு நம்ம நினைக்கலாம்ல. ஸோ அப்படி என்ன நினைச்சோம் தெளிவாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ புதுச்சேரி தவளக்குப்பம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மெட்ரிகேஷன் ஸ்கூல் இருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்பு ஒரு மாணவி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து சிறுமின்னு நம்ம இடத்துல சொல்லணும். ஏன்னா அவங்கள மாணவின்னு சொல்ல முடியாது, பெண்மணின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வயசு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு, நம்ம அவங்கள குழந்தைன்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ வந்து ஒரு நாள் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, எப்பவும் போல ஜ ஜுரம் நினைச்சு அப்பா அம்மா ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் அந்த டாக்டருக்கும் அதிர்ச்சி, அவங்க அப்பா அம்மாவுக்கும் அதிர்ச்சி, மற்றும் உறவினர்கள் எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி. அப்போதான் உண்மை வெளில வருது. இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து உடல்நிலை எதனால வந்து சரியில்லாமல் போச்சுன்னா இவங்கள்ட்ட யாரோ வந்து பாலியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா தவறாக நடந்திருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய விசாரிக்கிறப்ப தெரியுது எல்லா உண்மையும். ஸோ வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஆசிரியர் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கோவப்பட்ட உறவினர் மற்றும் பெற்றோர்களுக்கு நேராக போயிட்டு ஸோ பள்ளிக்கூடத்தில் ஃபஸ்ட்டு போய் தகராறு பண்ணல, அங்கே போயிட்டு நடந்ததை சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கான ஒரு ஏற்பாடு அவங்க ஒன்றுமே பண்ணல. ஸோ வந்து அதுக்கான நடவடிக்கை எடுத்தால் தானே இவங்க அடுத்து கொஞ்சம் சால்வ் ஆவாங்க. ஏன்னா இது இந்த மாதிரி விஷயம்லாம் பெருசாக இருந்துச்சுன்னா வந்து ரொம்ப பெரிய இஷ்யூஸ் ஆகும் அப்படிங்கிறத அவங்க பண்ணாமல் இருந்திருக்காங்க. பட் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாதனால பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் மற்றும் குழந்தை நலவாரியம் குழுக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா இவங்க அப்புறம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க நேராக போயிட்டு பள்ளிக்கூடத்தில் போயிட்டு இந்த மாதிரி கேட்டு அந்த ஆசிரியரை கேட்டிருக்காங்க. ஸோ வந்து எல்லாரையும் காட்டினவர் அவங்கள ஒளிய வச்சுட்டு அந்த மேனேஜ்மெண்ட் ஒளிய வச்சுட்டு ஸோ பஸ்ஸில் அவர் ஒளிய வச்சிடுறாங்க. எல்லாரையும் பார்த்து அந்த குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் உள்ளவரை பார்த்துட்டு சொல்லிடுது. ஸோ அதுக்கப்புறம் த தர்மாடி போட்டு அடிச்சு வெளுத்திருக்காங்க. அவர் பேர் மணிகண்டன், அந்த ஆசிரியர் பேர். ஸோ வெளுத்தது அப்ப மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏழு மணி நேரம் பேச்சுவார்த்தை போராட்டம் நடந்திருக்காங்க. புதுச்சேரி கடலூர் அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பள்ளியோட மேலாளர் பார்த்தீங்கன்னா ராமு அவரையும் ஸோ இந்த மணிகண்டனையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போக்சோ சட்டத்தில் வந்து உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அங்கே இருக்க கலெக்டர் வந்து பேசி தீர்த்து வச்சிருக்காரு. இந்த பள்ளியை நாங்கள் சீல் வச்சிருவோம், அதே மாதிரி அவங்களையும் அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஸோ மணிகண்டன் அப்பயே பார்த்தீங்கன்னா போக்சோ சட்டத்தில் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு நள்ளிரவு பன்னெண்டு மணி போல் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிடுறாங்க. ஸோ ராமன் பார்த்தீங்கன்னா கேஸ் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற நிலையில பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற சுற்று வட்டார கிராமம் கிட்டத்தட்ட பதினெட்டு கிராமத்தில் உள்ள
மீனவர்கள் பார்த்தீங்கன்னா இது இப்படியே இருக்கக்கூடாது, ஸோ இதுக்கு சரியான நடவடிக்கை எடுத்து போனால் அவரை தூக்கில் ஏறணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ பதினெட்டு கிராமத்தில் உள்ள மீனவர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ வேலை நிறுத்தம் பண்ணி ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க.
ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. அப்படி என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னங்க சொல்கிறேன், அவங்க ஒரு சிறுமி, அதெல்லாம் எவ்வளோ பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மணிகண்டனை விசாரிக்கப்ப தெரியுது, இவன் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மாணவ மாணவியருக்கு பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கான். ஸோ அந்த புக்கில் கூட பார்த்தீங்கன்னா ஆபாச வார்த்தைகள் நிறைய எழுதி வச்சு ஸோ நிறையா பேசியிருக்கான். ஸோ வந்து அந்த பொண்ணுங்கள்ட்ட காட்டுறது, ஸோ சாப்பிட்டியான்ட்டு தவறான முறையில் நிறையா பண்ணியிருக்காருங்க. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு பொறுக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தூக்கியில் தாங்க இடணும். என்ன தான் நம்ம கவர்மெண்ட் பண்ணுது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ தவறுகள் நடந்தது. எப்போ பார்த்தாலும் ஏன்டா பெண்களை தான் விட்டு வைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு வயசு சிறுமியை கூட விட்டு வைக்க மாட்டான். ஸோ வந்து ஒரு எந்த அளவுக்கு இருப்பாங்க. நான் சாரி, நான் வந்து ஆசிரியர் வேலைக்கு மறு மரியாதை ரொம்ப கொடுப்பேன். பட் ஆனால் இந்த மாதிரி சில பொறுக்கியால் பார்த்தீங்கன்னா அந்த மரியாதையெல்லாம் போயிடுது. ஸோ இந்த மாதிரிலாம் மாறணும், இதுதான் என்னோடய ஆசை.